வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
புனித பொனவெந்தூர் ஜெபம். புனித ராயப்பருடைய சகோதரனும் புனித ஸ்நாபக அருளப்பருடைய சீடனுமான புனித பலவேந்திரரே, நான் செத்து போவேன் என்றும் திரும்பி ஒரு காலும் வரமாட்டேன் என்றும் முடிவில்லா நரக வாழ்வும் விண்ணக வாழ்வும் உண்டென்றும் விசுவசிக்கிறபடியே நடவாமல் கெட்டுப்போன என் இயற்கை இழுக்கும் வழிகளில் சென்று ஞானமற்றவனானதினால் அதிக துயரப்படுகிறேன். தேவரீர் மீட்பரால் பெற்ற அழைப்புக்கிணங்கி மாசு கொண்ட சுபாவத்தை துணிவுடன் வெற்றி கொண்டு இடைவிடாத ஜப தியானங்களால் தேறி துன்பங்களையே ஆசித்துக் கொண்டிருந்தபடியால் உம்மை புகழ்ந்து ஸ்துதிக்கிறேன். மன நிக்கரகத்தால் உம்மையும் உலகையும் மறந்து பேரறங்களை செய்து பலருக்கும் வேத சத்தியங்களை தெளிவித்து நிற்கையில் லௌகீக அதிபதியால் பிடிபட்டு கிறிஸ்துவை மறுதலிக்க ஏவப்பட்ட போது தேவரீர் உலக மீட்பரை ஏத்தி ஸ்துதித்து சிலுவையின் பரம ரகசியங்களை வெளிப்படுத்தி நீரே. இந்த அகண்ட உம்முடைய தைரியத்தை பார்த்து ஞான காரியங்களில் பற்றற்றவனாயிருக்கிற எனக்காக ஆண்டவரை மன்றாடும். வெகு ஆசையோடும் அன்போடும் சிலுவையை ஆசித்த உம்மை சிலுவையில் அறைய கூட்டி வந்த போது சொல்லுக்கெட்டா மகிழ்ச்சியோடு சிலுவையில் அறையப்பட விரும்பிய வேத சாட்சியே, சர்வேஸ்வரனுக்கு தகுதியான அப்போஸ்தலரே, உலக நிந்தை அவமான உபத்திரவங்களிலும் பாச மாயை பசாசுகளுடைய தந்திரங்களிலும் நான் திடங்கொண்டு உத்தம விதமாய் சர்வேஸ்வரனை நேசிக்க எனக்காக அவரை மன்றாடும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, அன்பும் ஆசீர்வாதமும் நிறைந்த இந்த நன்னாளில் ஜூலை பதினைந்தாம் நாள் திருச்சபையின் புனிதர் என பெருமையுடன் போற்றும் புனிதர் ஒருவர் மீது நம் நினைவையும் நன்றியையும் செலுத்துகின்றோம். அவர்தான் புனித பொனவெந்தூர். அவரது வாழ்வும் பணிகளும் இந்த காலத்திலும் கடவுளின் ஆளுமையை பறைசாற்றுகின்றன. இந்த நன்னாளில் நாம் அவரை நினைத்து அவருடைய பரிந்துரையின் மூலமாக நம் வாழ்வில் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
புனித பொனவெந்தூர் இத்தாலி நாட்டிலுள்ள பாக்னோரேயா என்னும் இடத்தில் பிறந்தார் பொனவெந்தூர். சிறுவனாக இருந்தபோது உடல்நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இறந்து விடுவார் என கருதப்பட்ட சமயத்தில் பெற்றோரின் தொடர் ஜபத்தின் காரணமாக அசிசியாரின் பரிந்து பேசுதலால் நல்ல உடல் நலம் பெறுகின்றார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் பயின்று மிகச்சிறந்த மாணவராக வெளிவருகின்றார். தொடர்ந்து அங்கேயே பேராசிரியராக பணி நியமனம் பெறுகின்றார். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் சபையில் சேர்ந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழ்கின்றார். தொடர்ந்து சபையின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார். சபையில் ஏராளமான சீர்திருத்தங்களை உருவாக்குவதோடு ஏழ்மை விதிக்கேற்ப வாழ அனைவரையும் ஊக்கப்படுத்துகின்றார். அன்னை மரியாளுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அன்னை மரியாளுக்கு திருப்பலி ஒப்பு கொடுக்கும் நடைமுறையையும் உருவாக்கினார். கர்தினாலாக பதவி உயர்வு பெற்றார். எல்லாரும் போற்றும் வண்ணம் மிகச் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார். நல்ல மறையுரையாளராகவும் திகழ்ந்தார். திருச்சபையின் மரபுகளை கட்டி காப்பதில் துணிவோடு செயலாற்றினார். திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் இவரை திருச்சபையின் மறை வல்லுநராக அறிவித்தார். எளிமையான வேலைகளை உறுதி தவறாமல் செய்வதில்தான் துறவியின் புனிதம் அடங்கியுள்ளது. சிறிய செயல்களில் இடைவிடாத உறுதி, இதில்தான் உயர்ந்த புண்ணியம் அடங்கியுள்ளது என்றார். திரிகால மணியும் ஜெபமும் இவரே அறிமுகப்படுத்தினார். இரண்டாவது லயன்ஸ் பொதுச்சங்கம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு இவரே காரணமாகும். திருச்சபை பயணிக்க வேண்டிய பாதையினை மிக நுணுக்கமாய் திட்டமிட்டு அறிவித்தார். கிழக்கத்திய மேற்கத்திய திருச்சபைகள் ஒன்றிணைவதற்கு இவரின் வாழ்வே மாபெரும் காரணமாகும். இறையன்பு, ஜெபம், காட்சி தியானம் இவற்றில் அதிக நேரம் செலவு செய்தார். மிக எளிமையான மனிதராக இறுதி வரைக்கும் வாழ்ந்தார். உயர் பதவிகள் தன்னை தேடி வந்த பிறகும் எதிலுமே மனம் சலித்து போகாது நேரிய வாழ்வில் இறுதி வரைக்கும் நிலைத்து நின்றார். புனித பொனவெந்தூர் தியான வாழ்க்கைக்கு ஒளிகாட்டியாக வாழ்ந்த அவர் புனித அசிசி பவுலுக்கு வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியுள்ளார். அவரது எழுத்துக்கள் இயேசுவின் மீது கொண்ட பாசமும் புனித வாழ்க்கையின் தேவையும் எடுத்துக்காட்டும் அற்புதங்களாக இருக்கின்றன.
அவர் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இறைவனிடம் சேர்ந்தார். அவர் மறைந்தாலும் அவரது வார்த்தைகளும் வாழ்வும் இன்றும் பலருக்கும் ஒளியாக விளங்குகின்றது. ஜெபம். கருணை மிகு புனித பெனவேந்தரே, நீர் எங்கள் வாழ்வில் தியானம், பரிசுத்தம் மற்றும் பணிவின் ஒளிமாடம் போல வாழ்ந்தீர். புனித அசிசியின் பாதைதான் உமது வாழ்க்கை நோக்கமாக மாறியது. அந்த ஒழுக்கம் அமைந்த ஆன்மீக பக்குவம் எங்களை இன்று மெய்ப்பிக்கட்டும். இந்த காலத்தின் குழப்பங்களிலும் பதட்டங்களிலும் நாங்கள் உம்மை போல ஆன்மீக வாழ்க்கையில் நிலைத்திருக்க எங்களை உம்மை வேண்டுகின்றோம். உமது பாவமில்லாத நடையிலும் அடக்கம் நிறைந்த எண்ணங்களிலும் ஆண்டவருக்கான முழுமையான அர்ப்பணிப்பிலும் நாங்கள் என்றும் பயில அருள்வீர். உமது பரிந்துரையால் எங்கள் சிந்தனை தூய்மையுடன் இருக்கட்டும். எங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தால் நிரம்பட்டும். பணிவும் அறிவும் நிறைந்த புனித தன்மை எங்களில் உதயமாகட்டும். புனிதரே, எங்கள் குடும்பங்கள், குழந்தைகள், தொழில் முயற்சிகள், உடல் நல குறைபாடுகள், சோக சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் எடுத்து செல்ல விரும்புகின்றோம். புனித பெனவேந்தரே, எங்களை வாழ்வில் பரிசுத்தப்பட செய்ய உம்மை வேண்டுகின்றோம். உமது வாழ்க்கையின் ஒளி எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாக மாறட்டும். ஆண்டவரின் திருவருளோடு நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழ்வோமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய புனிதர் புனித பனவேந்தரின் வாழ்வு கடவுள் மீது கொண்ட அன்பும் தியானத்தால் ஆன வாழ்க்கையும் இன்றைய காலத்துக்கும் மிக பெரிய உணர்வூட்டலாக அமைந்திருக்கிறது. இன்றைய நன்னாளில் அவரை போல் நாம் திரும்பி சென்று இறைவனுடன் அடையாளமாய் வாழ ஆசி கொள்வோம். நாள்தோறும் புனிதரின் வாழ்வை ஏற்று அவர்களது பரிந்துரையை நாடும் நாம் விண்ணரசின் செல்வாக்கை அடையப் போகிறோம். இன்று நாம் வாழும் தருணத்தில் ஒரு புனிதரின் பாதையில் ஒரு நிழல் போல நம்மை நிறுத்த முயன்றால் அதுவே நம் வாழ்வின் முழுமை. புனித பெனவேந்தரை, எங்கள் மீது இறங்கும் ஜெபங்களை தொடருங்கள். புனித பெனவேந்தரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜூலை பதினைந்து உமது திருநாளில் நாங்கள் உம்மை நினைத்து வாழ்த்துகிறோம். ஆமீன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்று பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.